ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே ஆவரேஜான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரைடே எபிசோட், அதுவும் ஸ்டோரியில் ரொம்ப ட்விஸ்டான ஒரு டைம் போய்கிட்டு இருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எதிர்பார்த்த விஷயத்த ரொம்ப சாதாரணமாக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிட்டாங்க. இப்போ காவேரியும் கங்காவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ராகினி வந்துடுறாங்க. வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போனது கூட அவங்களுக்கு தெரியாது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் இப்படி பேசி முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்தா நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து அவங்கள பேசி கிளப்பி விட்றாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம வெறுப்பாக இருக்கிற யமுனா வராங்க. யமுனா வந்து வராமல் பார்த்தோம்னா காவேரி கிட்ட ரொம்ப பாசமாக தான் பேசுகிறாங்க. என்னக்கா அந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு வந்துட்டியாமே அப்படி இப்படின்னு. மறுபடியும் யமுனா வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா மறுபடியும் ராகினி திருப்பி வந்துடுறாங்க. நீயும் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேவலமான வார்த்தையெல்லாம் சொல்லி பேசுகிறாங்க. அவங்களோட முன்னாள் காதலனை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உன்னோட முன்னாள் காதலனை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி ராகினி வந்து ரொம்பவுமே தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுகிறாங்க. யமுனாவும் அதே மாதிரி தான் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ காவேரி வந்து நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் கங்கா கிட்ட யமுனா பேசும்போது காவேரி இந்த மாதிரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததுனால விஜய் அவங்கள விட்டு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா என்னை விட்டு நிவின் பிரிஞ்சிருவார் அப்படிங்கிற விஷயத்தை பேசும்போது இப்போ கங்காவுக்கு சரியான கோபம் வந்துடுது. இன்றைக்கான எபிசோடில் கங்கா ரொம்பவுமே சூப்பராக பேசுனாங்கன்னே சொல்லலாம். காவேரி எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கா, எப்படிலாம் நடந்துட்டு இருக்கா, அவளோட வாழ்க்கையில் உனக்கு இப்படி எப்படி யோசிக்க தோணுது, அவளுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு தெரியாமல் நாங்களாம் பதறி போயிருக்கோம், உன்னை என்ன இந்த மாதிரி சுயநலமாக இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி கங்கா வந்து யமுனாவை செம்மையாக கேள்வியான கேள்வி கேட்டு என் கண்ணுக்கு முன்னாடி நிற்காத, முதல்ல இங்கேருந்து கிளம்பி போன்னு சொல்லி கிளப்பி விட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரி சம்மந்தமாக யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இங்கே காவேரி கிச்சனில் டீ போடுறதுக்காக பால்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் யமுனா பேசுகிற அந்த விஷயத்தெல்லாம், அதாவது ராகினி பேசின விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அதே நேரத்தில் இங்கே விஜயும் வெண்ணிலாவும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்காரு. இப்போ காவேரி ஒரு கட்டத்தில் விஜய்க்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் கரெக்டாக விஜயோட காரு ஒருத்தவங்க காரில் குறுக்கால ஒருத்தவங்க பைக்கில் வந்து விழுந்துடுறாங்க. அதனால் காவேரி கிட்ட அட்டன் பண்ணி நான் அப்புறம் கூப்பிட்றேன் காவேரின்னு மட்டும் சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு கீழே இறங்கி போய் அவருக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க போயிடுறாரு. ஆனால் இங்கே காவேரி வந்து பயந்துக்கிட்டு அடாடா எனக்கிட்ட பேசுறே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.